எங்களுக்கு தேவையானது இந்த ஆறை சுத்தப்படுத்தி கொடுத்து கடலை சுத்தப்படுத்தி கொடுத்தாலே நாங்கள் ஏதோ கிடைக்கிறத வச்சு சாப்பிட்டு எங்கள் பிள்ளைங்களை படிக்க வச்சு எங்கள் வாழ்வாதாரத்தை தேடிப்போம். இதை கூட செய்ய முடியாமல் மக்களை பாதுகாக்க வேண்டிய அரசாங்கம், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அதிகாரிங்க, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அரசியல்வாதிங்க மக்களுக்கு சேவை செய்யாமல் இந்த மாதிரி அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லாம் துஷ்பிரயோகம் பண்ணி மக்களை அழித்து அவங்க வேலியே பயிர் மேயிற கதையாக நடந்துக்கிட்டு இருக்குது ஐயா. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு பண்ணுங்க. எல்லாமே எங்களுக்கு விசாரணை குழு வைங்க. அதுக்கப்புறமா இது நடந்ததுக்கான, இதுக்கப்புறம் நடக்காமல் இருக்கிறதுக்கு எந்தெந்த கம்பெனியில் வருஷத்துக்கு என்னென்ன கழிவுகளை வெளியேற்றுறீங்க, இதை மெயினாக ஃபாலோ பண்ணுங்க. இதை ஃபாலோ பண்ணுறதுல அவங்க தனி குழு போட்டாலோ தனி அறிக்கையோ நிச்சயமாக நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். இது வரைக்கும் 100 தடவை போட்டிருப்பாங்க, 100 தடவை ஃபார்மாலிட்டிஸ் மீட்டிங் போட்டிருக்காங்க. எங்களை கூப்பிட்டு கலெக்டர் மீட்டிங், ஆர்டிஓ மீட்டிங், செக்ரட்டரியேட்டில் மீட்டிங், எல்லா மீட்டிங்கும் போட்டிருக்காங்க ஐயா. எந்த மீட்டிங்லேயும் எங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது. எங்களில் முக்கியத்துவமாக கிராம நிர்வாகிங்க இருக்காங்க, சுற்று வட்டார கிராமத்தில், மீனவ கிராமத்தில். அந்த மீனவ கிராமத்தில் இருக்கிற மக்கள் மீனவ பிரதிநிதிகளை கூப்பிட்டு அந்த குழுங்களில் நியமிக்கணும். அதே மாதிரி பீஸ் மீட்டிங் போடணும். கலெக்டர் முன்னிலையில், செக்ரட்டரியேட்லேருந்து கலெக்டர் முன்னிலையில் வச்சு இந்த எல்லா நிறுவனத்தைங்களையும் வர வச்சு ஒரு மீட்டிங் போடணும். அதுக்கப்புறம் ஒரு ஆய்வுக்குழு போடணும். இது போட்டு வருங்காலத்தில் இது தடுக்கணும். பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த பாதிப்புக்கு ஏற்ற இதை கொடுக்கணும். இதை மட்டும் செய்யணும். உண்மையாக இந்த இருக்கிற மீடியாவங்களும் சரி, தொண்டு நிறுவனங்களும் சரி, மற்ற சமூக சேவகர்களும் சேர்ந்து இந்த மீனவ மக்களை காப்பாற்றணும் ஐயா. கையெடுத்து உங்களை கும்பிட்றேன், காப்பாற்றுங்க ஐயா. நாங்கள் வாழ்வாதாரம் அழிச்சு ரொம்ப நொந்து போயிருக்கோம். இங்கே இல்லை, சுத்தமாக எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கோம். எல்லாராலையுமே புறக்கணிக்கப்பட்டிருக்கோம். எங்களுக்கு ஆதரவு யாருமே இல்லை. இருக்கிற அரசியல்வாதிகளும் என்ன பண்ணுறாங்க, அரசியல் நோக்கத்தோடு செயல்படுறாங்க, பொது நலத்தோடு யாருமே செயல்படல. சேவை செய்யணும், மீனவ மக்கள் பாதிச்சிருக்காங்கன்னு யாருமே பண்ணுறதில்ல. எங்களுக்கு சேவை செய்யறதுக்கு யாரும் முன் வரல. உங்களை மாதிரி ஒரு மீடியாக்களும் எங்கள் கோரிக்கைகளை வெளியே சொன்னால் தான் மக்களுக்கு தெரியும். மத்திய அரசும் மாநில அரசும் செவிசாச்சு எங்களுக்கு உண்டான பலனை கொடுக்கணும். மீனவர்களுக்கு படிப்பிலையும் செலவு கொடுக்கணும். இப்படி ஒரு வாழ்வாதாரம் வாழக்கூடிய எங்களுக்கு படிப்புகளையும் எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் ஒதுக்கி மீனவ மக்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கணும். எங்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடுக்குது படிப்பு. எங்களுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. எங்களுக்கு படிப்பு கொடுத்தாலே நாங்கள் போதும், எங்களுக்கு போதுமானது. எங்களுக்கு மெயின் படிப்பு. இந்த படிப்பு கொடுங்க ஐயா, எங்களுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுங்க. எங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துக்கு இது மாதிரி சுகாதாரமான ஒரு தண்ணீரை கொடுத்தா போதும். எனக்கு மத்திய அரசும் மாநிலம் சேர்ந்து சுகாதாரமான தண்ணி, எங்களுக்கு படிப்பு வசதி கொடுத்தாலே போதும். எங்களுக்கு நாங்கள் உங்ககிட்ட எதுவுமே எதிர்பார்க்கல. இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு வேலை கொடுங்க நாங்கள் கேட்க மாட்டோம். எங்களுக்கு இந்த மாதிரி ஆரோக்கியமாக இருந்தால் எங்களுக்கு எதுவுமே தேவையில்லையே. நாங்கள் பிடிக்கிற மீனை பிடிச்சி நாங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக கூட வாழ்ந்துட்டு போயிடுவோம். மீனை அப்படியே கூட இருந்துட்டு போயிடுவோம். இயற்கையை அழிக்காதீங்க. இயற்கையும் அழிக்கிறீங்க, மீனவனையும் அழிக்கிறீங்க. இதை கேட்கறதுக்கு யாருமே முன் வராத ஒரு காரணத்தினால தான் எங்களுக்கு வேறு வழியே தெரில. போராட்டம் பண்ணால் காவல்துறை அரெஸ்ட் பண்ணுது. அதிக அரசு அதிகம் போனால் நாங்கள் பார்த்துக்கிறேன்றாங்க. காவல்துறை கிட்ட போனால் நீங்கள் சட்ட ரீதியாக தாங்க எது இருந்தாலும் முடியணுன்றாங்க. சட்ட ரீதியாக போனால் கலெக்டர்கிட்ட போனால் இதுதாங்க எங்களால் முடியும், இதுக்கு மேலே முடியாதுங்கன்றாங்க. நாங்கள் யார்கிட்ட தான் முறையிடுறது, எங்கே போய் சொல்கிறது எங்களுக்கே தெரியல.